பொறுக்கியாடா நீ? மதர்ஸ் டேக்கு எங்க அம்மா போட்டோ ஸ்டேட்டஸ்ல போட்டா உங்க அம்மா சூப்பர்னு ரிப்ளை பண்ணியிருக்க. நானும் உன்னை அஞ்சு வருஷமா லவ் பண்ணேன்னு கெஞ்சிட்டு இருக்கேன். எனக்கு இன்னைக்கு ரெண்டுல ஒன்று தெரிஞ்சாகணும். ஏன் லவ் பண்ண மாட்ற? ஏன் அவாய்ட் பண்ற? கரெக்டான ரீசன் சொல்லு, நான் போயிடுறேன்.
உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. நான் சின்ன வயசில் ஒரு பொண்ணோட வாழ்க்கைக்கு கெடுத்துட்டேன்.
என்னடா சொல்ற? நீயா?
ஆமாம், அஞ்சாவது படிக்கும்போது அஞ்சலிங்கிற ஒரு பொண்ணுக்கு முத்தம் கொடுத்துட்டேன். நல்ல வேளை குழந்தை பிறக்கல அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டேன். ஆனால் பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார்க்கும்போது அவள் கையில் ஒரு குழந்தை. அவளை குழந்தையோட பார்க்கும்போது என் நெஞ்சு பதறி போச்சு. இப்போ சொல்லு, நெஞ்சில் இவ்வளோ குற்ற உணர்ச்சி வச்சுக்கிட்டு நான் எப்படி உன்னை லவ் பண்ணுறது?
பேபி, ஒரு ஹாப்பியான நியூஸ். எங்க அப்பா நம்ம மேரேஜ் அக்செப்ட் பண்ணிட்டாரு.
சின்ன பேபி. ஓ செம்ம பேபி. நம்ம என்ன பண்ணுறோம், சென்னை சில்க்ஸை புக் பண்ணுறோம். ரெண்டு குடும்பத்துக்கு வந்து ட்ரெஸ் அங்கே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீவாரி மண்டபத்தை புக் பண்ணி நம்ம குடும்பத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே அடிச்சிடலாம். அப்புறம் இந்தியாவிலேருந்து ஐயர் வேண்டவே வேண்டாம், நம்ம அமெரிக்காவிலேருந்து ஐயரை இறக்குறோம். ஓகே?
பட் ஒன் கண்டிஷன், நீ ரெண்டு லட்ச ரூபாய் சம்பாதிச்சாதான் எங்க அப்பா கல்யாணத்துக்கு ஒத்துப்பாரு.
என்ன பேபி? ஓ ரொம்ப சிம்பிள் பேபி. வருஷம் ரெண்டு லட்சம் தானே, அதெல்லாம் நமக்கு சாதாரணம்.
வருஷம் ரெண்டு லட்சம் இல்லை, மந்த்லி டூ லேக்ஸ் நீ ஏர்ன் பண்ணு.
ஓ மாதம் ரெண்டு லட்சம். ஓகே தங்கச்சி, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான். அவன் வந்து மாதம் ரெண்டு இல்லை மூணு லட்சம் சம்பாதிக்கிறான். முடிஞ்சா நீ கல்யாணம் பண்ணிக்க, இல்லை ஒப்பனை கூப்பிட்டு போயிட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லு. Good bye.
எங்க அம்மாவுக்கு நேத்து ஏன்டா கிஸ் கொடுத்த?
சாரி பேபி, நீயும் தெரியாமல் கொடுத்துட்ட.
பொய் சொல்லாத. அவ வெளில போயிருக்கா, அவங்க அம்மா நான் பேசுறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நீ கிஸ் கொடுத்தியா?
சித்தப்பா யார் வந்துட்டுருக்கு? நான் அஞ்சுன்றதுக்குள்ளே அவ என்னை திரும்பி பார்ப்ப போகிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
டே மானா, இப்போ சித்தப்பா ஒரு தான் ட்ரை பண்ணுற மாதிரி.
ஓ
ஒன்று திரும்பி பார்த்துருச்சு. Yes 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 yes.
எதுக்குடா எங்க அம்மா கிஸ் கொடுத்த?
நீ தான் கால் அட்டன் பண்ணணும்னு நினச்சிட்ட.
அவ வெளியே போயிருக்கா, நான் அவளோட அம்மா பேசுறேன்னு சொல்லிட்டு போய் நீ கிஸ் கொடுத்தியாமே.
பேபி, உனக்கு கோல்ட் ஆயிடுச்சா நேற்று?
ஆமா பேபி, உனக்கு எப்படி தெரியும்?
சாரி பேபி, மன்னிச்சிடு.
ஏன் பேபி?
நேற்று நான் உனக்கு தெரியாமல் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன்னா அதனால எனக்குள்ள இருக்கிற சளி பிடிச்சிருக்கு நினச்சேன். Sorry baby.
சரி பேபி, இனிமே ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னா சொல்லிட்டு சாப்பிடு, நான் டேப்லெட் யூஸ் பண்ணிக்கிறேன்.
Okay baby. Girls, girls, girls. I don't like girls. I avoid. But girls likes me. I can't avoid.
ஏண்டா கையில கால்ல விழுந்து கெஞ்சிட்டு லவ் பண்ண வேண்டியது இப்ப இவ்ளோ பில்டப்பா?
இல்ல பேபி, ஒரு கேஜிஎஃப் மோட் அப்படியே.
டேய், காத்து வாக்குல ரெண்டு காதல் படத்துக்கு போலாமா?
இல்லடி, வர முடியாது, கோவிலுக்கு போகணும்.
One hour later.
டேய், கோவிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்க?
நீ இருக்க இடம் தாண்டி எனக்கு கோவில், நீ தாண்டி என் கோ.
இங்க பாரு, ஒழுங்கா ப்ரோபோஸ் பண்ண தெரிஞ்சா மட்டும் பண்ணு. புருஷனை விட நல்லா பாத்துப்பேன்னு சொல்லிட்டு வீணா அடி வாங்கி சாவாத.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.